எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி, டுவெண்ட்டி எயித்து பிப்ரவரி. அப்புறம் ஒரு மாதம் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. பிப்ரவரியில் இருபத்தி ஒம்போதாம் தேதி வருது. இந்த பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதி வர்றது வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா பிப்ரவரி இருபத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிறந்த நாள் வரும் இல்லையா? அதனால் எனக்கு வந்து அஞ்சு வருஷம் குறைச்சலாக குறைச்சலாக தான் ஆகும் லைஃப்பில் அப்படின்னு நினச்சிக்கலாம். இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். வயசு என்பது வந்து அது ஒரு நம்பர். மனசு தான் நமக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கணும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா மனசு நல்லா இருந்தால் நம்ம ஹெல்த் எல்லாமே டெவலப் ஆகும். வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தால் கூட டாக்டர் என்ன சொல்கிறாரு, சார் தைரியமாக இருங்க, you will be all right, okay அப்படிம்பாரு. உதய ஐ ஹாஸ்பிட்டல் உடைய சீஃப் டாக்டர் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தா you are perfectly all right அப்படி தான் சொல்லுவேன். ஐயோ என்ன இப்படி ஆச்சு அப்படின்னு இல்லை, அந்த பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் கொஞ்சம் சின்னதாக அது சரி பண்ணிடலாம் அப்படிம்பார். அந்த அது வந்து இதுதான் மற்ற வெளிநாடுகளுக்கு உள்ள டாக்டர். அவங்க வந்து சாரி மனசை திடப்படுத்திக்கங்க, இன்னொரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படிங்கிறது அங்கே நேரடியாக சொல்லிடுவாங்க. அதை சொல்லக்கூடாதுன்னு அது அது ஒரு விதமான எத்திக்ஸ் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம ஊரில் நூற்றி பத்து வயசான பாட்டியாக இருந்தாலும் பாட்டி ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, இன்னொரு பத்து வருஷம் நல்லா இருப்பேன் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா சரி என்னமோப்பா நல்லபடியாக இறந்துட்டு போகணும். அப்போ கூட எனக்கு எதுக்கு அந்த பத்து வயசுன்னு கேட்க மாட்டாங்க. அந்த வாழணும்னு நினைக்கிறவங்க எந்த கஷ்டத்துலேயும் வாழ நினைப்பாங்க. நான் அதுதான் எப்போவுமே சொல்லுவேன். அந்த தற்கொலை பண்ணிக்கணும்னு எண்ணம் வந்து அது மாதிரி என்னமோடா பிடிக்கவே இல்லைடா மச்சான், அப்படியே செத்துடலாம் போல் இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னால், நான் ஒரு தடவை அப்படி தான் ஒரு பையன், காலேஜ் பையன் ஏதோ பேசும்போது, இல்லை சார் எனக்கு என்னமோ லைஃபே பிடிக்கல சார் அப்படின்னு. அப்படியா சரி வா அப்படின்ட்டு அந்த மீட்டிங்கு காலேஜில் மீட்டிங் முடிஞ்சு அவனை கூப்பிட்டுட்டு என்னுடைய காரில் நேராக அழைச்சிட்டு போனேன். எங்கே சார் போகிறோம்? என்ன டிஃபன் சாப்பிட்றியா அப்படின்னு. சாப்பிடலாம் சார் அப்படின்னா. அவனுக்கு ஒரு செலிப்ரிட்டியோடு வரும், டிஃபன் சாப்பிட்றோம். என்ன தான் இவர் பண்ணுறாருன்னு டிஃபனை டிஃபன் சாப்பிட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன எங்கே சார் போகிறோன்னா, நீ எதாவது தவிர சூசைட் பண்ணிக்க போகிறேன்றிய, உன்னை மெரினா பீச்சில் இறக்கி விடலாமா இல்லை ரயில் தண்டவாளத்தில் இறக்கி விடலாமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா. ஒரு வேளை சாப்பிட்டு வயிறு ரொம்பினோடனே என்ன சார் சொல்கிறீங்கன்ற, தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறியே எதுக்கு?
வா ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நேராக நம்ம ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அங்கே அழைச்சிட்டு போய் வண்டியை நிறுத்தினேன். இங்கே எதுக்கு சார், நான் வாயேன் போகலாம் அப்படின்ட்டு அப்படி ஜென்ரல் வார்டு வழியாக அப்படியே போகிற மாதிரி போயிட்டு அப்படியே போனால், என்ன சார் சார் கிளம்பலாம் சார், பசி வாந்தி வர மாதிரி இருக்குது சார், எனக்கு முடியல சார், இந்த ஸ்மெல்லே ஒத்துக்கல சார், இதுவா சார் அப்படின்னு அப்படியே அழைச்சிட்டு வந்து வெளியில் சொன்னேன். பாத்தியா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் டாக்டர் என்னை எப்படியாவது காப்பாற்றுன்றான், நம்ம ஓபி வழியாக தானே வந்தோம், அவுட் பேஷண்ட் வார்டு, அங்கே எமர்ஜென்சியாக இல்லை வந்து ஆக்சிடெண்ட் ஆனவங்கெல்லாம் பாரு ரத்தம் சொட்டுறது, டாக்டர் காப்பாற்றுக்க டாக்டர் காப்பாற்றுக்க டாக்டர் கத்துறான், உனக்கு என்ன கேடு, ஒன்றுமே இல்லை, எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறோங்கிற, என்ன அவசியம் உனக்கு சொல்லு, நீ தற்கொலை பண்ணிட்டு போயிடுவ, உன்னுடைய தான் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, பாடி அப்படியே துணியை சுற்றி கொடுத்துட போகிறாங்க, புதைக்கிறதோ எரிக்கிறதோ பண்ணிவிடுவாங்க. உங்கள் அப்பா அம்மா நிலைமையை யோசித்து பார்த்தியா? காலேஜில் படிக்கிற பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு இருக்குமா உனக்கு? பத்தொம்போது வயசு பையனை பறி கொடுத்த பிறகு அவங்க வாழற வரைக்கும் அப்படியே தினம் தினம் உன்னை நினச்சி அவங்க சாகணுமா? யோசிச்சு பாரு. அப்படியே அழ ஆரம்பிச்சுட்டான் அந்த பையன். Sir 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 மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார், நான் பண்ண மாட்டேன் சார் இனிமே. உனக்கு என்ன குறை சொல்லு, என்ன என்ன இருக்குது? சாதாரணமாக பார்த்துருக்கியா? ஃபிசிக்கலி சேலஞ்சு எத்தனை பீப்புள் ரோட்டில் பார்த்துருக்கியா? நாலு சின்ன சக்கரத்தை வச்சுட்டு ஒரு கட்டை மேலே உட்காந்து கையால் தள்ளிக்கிட்டு வாழ்க்கையை நடத்துகிறவனை பார்த்துருக்கியா? அவனுக்கு வாழணுங்கிற ஒரு வைராகியம் இருக்குது. நாளைக்கு அவன் பெரிய ஆளாக கூட ஆக முடியும். ஏன்னா அவனுக்கு மூளை நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, கை தானே சரியா இல்லை, கால் சூம்பி போயிருக்கலாம், ஆனால் வாழறான்ல, வணக்கம் சார் அப்படின்றான்ல, அப்புறம் என்ன? அனுதாபத்தை சேர்த்து எதையுமே சாதிக்க முடியாது. அந்த அனுதாபம் உனக்கு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனப்படாது. பாசிட்டிவாக இருக்கிற, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்களோட பழகு, உனக்கு சரியாக இருக்கும். காலத்தாலே எந்தேன்னு என்ன இப்படி ஒரே டல்லாக இருக்க நினைக்காத. சூரியனை பாரு, அப்படியே ஆ என்ன பிரைட் சூரியன் எப்படி இருக்குது அப்படி பாரு. எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக பாரு. சிரிச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களை பாரு, எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதை விட்டுட்டு என்ன இப்படி தவறான ஒரு விஷயத்தை நீ மனசில் வச்சுக்கிட்டு என்னத்துக்கு இது லைஃபு, செய்யாதப்பா அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து எத்தனையோ நல்லபடி நல்லபடி நல்ல மார்க் பண்ணி மட்டும் நல்ல மார்க் வாங்கலை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, சும்மா மிரட்டிகிட்டே இருக்காதீங்க. படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லை, ஒழுக்கம்தான் வாழ்க்கை.
ஒழுக்கம் சிறப்பாக இருக்கணும். ஒழுக்கம் இல்லாதவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் ஒழுக்கமாக இருக்கவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் ஒரே மாதிரி இருந்தால் கூட தீர்வு ஒழுக்கமாக இருக்கிறவனுக்கு சாதகமாகத்தான் வரும். எந்த இடத்து எந்த இடத்துலையுமே. இந்த சமயத்தில் தான் எனக்கு நிறைய இந்த லாஸ்ட் வீக் நிறையா ஃபோன் கால்ஸ், என்ன சார் எப்படி சார் இருக்கீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க சார் எல்லாம். எதுக்குமே நான் பயப்படுறவன் கிடையாது. எங்கள் அப்பா என்னை அப்படி வளர்த்துருக்கார். சில சமயம் சில சமயங்களில் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல தோணும். அது வந்து நமக்கு அதை சட்ட ரீதியாக எங்கெல்லாம் எப்படி மேலே எடுத்துகிட்டு போகணுமோ அதை எடுத்துகிட்டு போகணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது நமக்கு சாதகமான விஷயதோ. எனக்கு எய்த்தாவிலேயே மகா பெரியவர் இருக்கிறார், ஆசி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த பக்கம் இது பண்ணாங்க, இதோ பின்னாடியே இங்கே பாருங்கள் சுகபிரம்ம மகரிஷி எங்கள் அப்பா. என்ன இதை விட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன வேணும் சொல்லுங்கள். எப்போவுமே நான் இங்கே ஒரு இது இங்கே வச்சுருக்கேன், சித்தர்களின் அருள் பேராற்றல் எல்லா இடத்திலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரத்திலும் எனக்கு உறுதுணையாகவும் பாதுகாக்கவும் வழி நடத்துவதாகவும் அமையட்டும் அப்படின்னு ஒரு இந்த ஒரு ப்ரே ப்ரேயர் இருக்குது. இதெல்லாம் நம்மளை காப்பாற்றும். Prayers goes up, blessings come down அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்மளை பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரு நியாயமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்டால் எங்கேயுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் நான் வந்து ஒரு எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுடைய ப்ரேயர் வந்து அவரை திருப்பி கொண்டு வந்தது. குமுதத்தில் அப்போல்லாம் பண்ணுவாங்க, கூட்டு பிரார்த்தனைன்னு போடுவாங்க. யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த சண்டே மார்னிங் இந்த நேரத்தில் எல்லாரும் அந்த டயத்தில் ப்ரே பண்ணணும். அந்த ப்ரேயர்ஸுக்கு மிகப்பெரிய வேல்யூ இருக்குது. இதெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்காக நான் சொல்கிறது. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நூறு சதவீதம் கடவுளை நம்புகிறேன், நமக்கு மேலே இருக்கிற சக்தியை நம்புகிறேன், ஜோதிடம் ஜாதகம் எல்லாத்தையும் நம்புகிறேன். எனக்கு உண்டானது அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னை காப்பாற்றும், அவ்வளோதான். அதை தாண்டி நான் கச்சா முச்சான்னு ஒழுக்கம் இல்லாமல் நடந்துட்டு அப்போது எல்லாரும் என்னை காப்பாற்றுவாங்க காப்பாற்றுவாங்கன்னா அது சரியாக வராது. திருப்பி திருப்பி ஆரம்பத்துலேருந்து நானும் சொல்கிற ஒரே ஒரு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது சாபம் வாங்காத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆசீர்வாதம் வரலாம், சாபம் வாங்காத வாழ்க்கை. வண்ணக்கோலங்கள் தொலைக்காட்சி தொடர் பண்ணும்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய வா என் காலில் விழு அப்படிங்கிறேன், நமஸ்காரம் பண்ணேன். பா என் பேரங்கள்லாம் அப்படியே ஒரு அரை மணி நேரம் வீட்டில் அப்படியே சிரிச்சுட்டு ஒன்றா உட்காந்து பார்க்கறது உன்னுடைய சீரியல் தான்ப்பா, ரொம்ப தீர்காயுசாக நல்லபடியாக இருப்பேன். இன்றைக்கும் அந்த அன்னைக்கு அந்த ஆசீர்வாதம் இன்னி வரைக்கும் எனக்கு இருக்கு. இன்றைக்கும் அந்த வண்ணக்கோலங்களை பார்க்குறவங்க வாழ்த்தத்தான் செய்கிறாங்க. சுக்கர நாடியில் வந்திருக்கு. நீ எத்தனையோ பேரை சிரிக்க வைக்கிற, நீ கோவிலுக்கு வராட்டா கூட அந்த புண்ணியம் உனக்கு உண்டு.
எனக்கு அது போதும். நான் அந்த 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 தைரியத்தோடு தான் நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன். நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு எல்லாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நேர்மையானவனா ஒழுக்கமானவனா என் குடும்பத்துக்கு தெரியணும், என் மனசாட்சிக்கு தெரியணும். அதான் லைஃப். அந்த மாதிரி ஒரு லைஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதான் ரொம்ப ப்ளசண்ட்டான லைஃப். அது எனக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபேமிலி, நல்ல பசங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, இனிமேலும் வராது என்ற நம்பிக்கை இருக்கிறது. இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்தும் நான் வெளியில் வந்துருவேங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களுடைய ப்ரேயர்ஸ், சப்போர்ட் எல்லாம் எல்லாமே என்ன சொல்கிறது, ஒரு அது மானசீகமாக இருந்தால் போதும். ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? சால்வியை போத்தினோன்னு தலைவர் மயக்கமாயிட்டாரு. அவ்வளோ சந்தோஷமா? இல்லைங்க, துவக்காததை போட்டான், கப்பு தாங்க முடியல. பா சுபானு, காரைக்குடி. ஆமாம், ஹெட்மாஸ்டர் எதுக்காக உனக்கு மிட்டாய் கொடுத்தாரு? தூங்குற வாத்தியாரை நான் தான் காட்டி கொடுத்தேன். நல்ல குடும்பம். ஆர் மணிவண்ணன், நாகப்பட்டினம். சிலையை திருட போன தலைவர் ஏன் பயந்து போயிட்டாரு? அந்த சிலை கையில் அருவாள் வச்சிருந்து தான், அது எங்கேயாவது நம்மளை வெட்டிட்டா அப்படிங்கிற பயம்தான். எம்பி தினேஷ், கோவை. ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு ஏன் அவ்வளோ கரெக்ட் டயத்துக்கு போகணுன்னு வேக வேகமாக தலைவர் போகிறாரு? மார்னிங் டிஃபன் சாப்பிடலையா, அங்கே போய் போனி பண்ணிக்கலான்னு போகிறாரு. எம்எம் முத்தையா, திருப்பூர். ம் உங்கள் தாத்தா ரெண்டு கையால் பல் தேய்ப்பாரா? எப்பட்றா? என்னது, ஒரு கையில் ப்ரஷ்ஷு, இன்னொரு கையில் பல் செட்டு, அப்படி வச்சு கச்ச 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 தேய்ச்சிட்டு வாயில் போட்டுப்பார் அப்படின்னா நிஜமாவே ரொம்ப height of imagination. Aishwarya, Kovai. லைஃப்பில் பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளவு டென்ஷனாக இருந்தால் கூட இந்த மாதிரி சில ஜோக்ஸ் பார்க்கும்போது அந்த குபுக்குன்னு சிரிக்கிறோம்ல, அதுதான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ இருபத்தஞ்சாந்தேதி இப்போ அதான் சண்டே, கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கம். நாங்கள் முதல் தடவையே போடும்போது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தௌசண்ட் ஷோஸ் போட்டோம். அதுக்கப்புறம் அப்படி இப்படி போட்டு இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் அதை ரிவைவ் பண்ணி போட்டோம். இருபத்தி நாலு வயசில் நான் நடித்த ட்ராமாவை எழுபத்தி நாலு வயசில் மறுபடியும் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அது ஹவுஸ்ஃபுல் ஷோ. அவ்வளோ அன்றைக்கி எத்தனை சிரிப்பு வந்தோ அதே சிரிப்பு, மனசுக்குள்ளே சந்தோஷம். அந்த சிரிப்பை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு வசனம் எழுதிய கிரேசி மோகனை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம் நமக்கு, பாக்கியம் அப்படின்னு. அது மாதிரி லைஃப்பில் நல்லது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. அது விதை மாதிரி அப்படி போட்டே போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நமக்கு சிறப்பான ஒரு இடத்தை கொடுக்கும்.
ஆக்சுவலாக வந்து அடுத்தது வந்து நம்ம மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், என்ன வேணால் நம்ம சொல்லலாம். வந்து அந்த மகா பெரியவரை பற்றி வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவர் வந்து திடீர்னு சந்தேகம் கேட்குற மாதிரி உட்காந்து இந்த சத் சங்கத்தில் கேட்டுட்டு எல்லாரும் நீங்களே சொல்லுங்கள் பெரியவா அப்படிமா, பெரியவாளே அதை சொல்லுவாள். அது மாதிரி இந்த கபடம், திருட்டு போன்ற பொல்லாத குணம் இருக்கிறவத கிருஷ்ணர் இருந்தாரே ஏன் அப்படிங்கிறார். எல்லாரும் சொல்லுங்க பெரியவா அப்படிங்கிறார். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நள்ளிரவில் கிருஷ்ணர் பிறக்கிறாரு. அப்போது தேவர்கள், பித்ருக்கள், மனிதர்கள் எல்லாரும் அவங்களுக்கு இரவு நேரம். அவர் பிறந்த இடமும் இருள் நிறைந்த சிறைச்சாலை. அதனால தான் கிருஷ்ணர் அந்த இடத்துல பிறக்கும் பொழுது கரியவன் அப்படின்னு அவருக்கு பேர். இருட்டில் அவர் அவதரிச்சாலும் இருட்டில் இருக்கிற நமக்கு ஞான ஒளியாக இருந்தார், இருக்கார். அகக்கண்ணையும் புறக்கண்ணையும் அமிர்தத்தில் மூழ்கடிக்கக்கூடிய பேரழகு. நிறத்துக்கும் அழகுக்கும் வித்தியாசம் வேற வேற. கருப்பாக இருக்கிறதுனால அழகாக இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. எவ்வளோ பேரை சொல்கிறோம், கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்க பற்றியா பொண்ணு பார்க்கும்போது சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் கிருஷ்ணர் தன்னுடைய அவதார காலத்தில் அதே அநேக விதமான லீலைகள்லாம் செஞ்சார். எல்லாம் மாயாஜால நாடகங்கள் தான். குறும்பு செய்யும் குழந்தை, மாடு மேய்க்கும் சிறுவன், குழலூதும் இசைக்கலைஞன், மல்யுத்தத்தில் தேர்ந்த சிறுவன், தூது செல்பவன், தேரோட்டி, திரௌபதி மானம் காத்த பக்தவச்சலன், பீஷ்மருக்கு முக்தி அளித்தவன், கொல்ல வந்த ஜரன் என்னும் வேடனுக்கும் அருள் புரிந்தவன். அவர் நிகழ்த்திய நீலைக்கு அளவே கிடையாது. பாகவதம் படித்தாலும் சரி, நீங்கள் மகாபாரதம் படித்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். முரண்பட்ட குணமுடையவர்கள் இந்த உலகத்தில் எல்லாரும் இருக்காங்க. திருடன், நேர்மையானவன், பெண் பித்தன், யோகி, கிழவன், குழந்தை, கல் நெஞ்சக்காரன், ரக் இரக்கம் மிகுந்தவன், கஞ்சன், ஊதாரி, முட்டாள், அறிஞன், நல்லது பொல்லாது எல்லாமே கலந்த மனிதர்கள் இருக்காங்க. இவர்களில் வந்து தீய குணம் கொண்ட உடையவர்களை முற்றிலும் நல்ல அம்சம் கொண்டவங்களால அங்கீகாரம் செய்ய முடியாது. ஏ அவனை பற்றி நம்மக்கிட்ட எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடனை பற்றின கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதுலேருந்து நாம் ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. ஒரு ரொம்ப உல்லாசமாக வாழணும்னு நினைக்கிறவனுக்கு இன்னொரு உல்லாச புருஷனுடைய விஷயங்கள் கேளிக்கை வாழ்க்கையில் அதை தெரிஞ்சுக்கிறதுல விருப்பம் இருக்கலாம். நல்லவர்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் கவர வேண்டும் என்றே கபடதாரி, தந்திரசாலி அப்படிங்கிற பல வேஷங்களில் கிருஷ்ணர் வாழ்ந்தார். கருணையை, ஞானத்தை எல்லாருக்கும் அளித்தார். அதனால தான் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்றும் அனைவரும் கடை தேற வேண்டும் என்றும் அந்த தோன்றின கிருஷ்ண அவதாரம் பரிபூர்ணமானது, முழுமையானது. மகா சிவராத்திரிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் இடையே நூற்றி எண்பது நாள் கேப் இருக்கு. ஒன்றில் ஞான ஜோதியான சிவலிங்கம் அப்படியே உதித்தது. அதுவே இன்னொன்றில் வெளியில் வந்து பார்க்க கருமையாக இருந்தாலும் உள்ளே ஞானம் கருணையால் ஜோதியான கிருஷ்ணராக அவதரித்தது. ரெண்டும் ஒரே பரம்பொருள் தான். அதைத்தானே நாம் சொல்கிறோம் இல்லையா, ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறோம். அதுக்கு இன்னும் அடுத்த சே அறியாத வயல் மண், இது நம்ம லெவலில் சொல்லிக்கிறது. ஆனால் மகாபெரிவா வாயில இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அது அவ்வளோ சிம்பிளாக சொல். அது மகாபெரிவர் சொன்னதை திருப்பூர் கிருஷ்ணன் அதை அதை விட சிம்பிளாக நமக்கு புரிகிற மாதிரி ரொம்ப கடினமான வார்த்தைகள் இல்லாத மாதிரி போக்கு எழுதி எழுதி அவர் அவர் அவருடைய சேவை. எனக்கு எனக்கு ஏதாவது இந்த மகாபெரியவரை பற்றி சொல்வதில் எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னா அதில் பாதிக்கு மேலே திருப்பூர் கிருஷ்ணனுக்கு தான் போய் சேரும். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.